Hi everyone, இப்பொழுது நாம் அனைவருமே இந்த மே மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்களுக்கு மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது நிகழ்ந்து விட்டது. எந்த ஒரு அஸ்ட்ரோ சாஃப்ட்வேர்ல போய் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, நம்ம அதுக்கு ஜாதகம் கணிக்கணும்னு டீட்டெயில்ஸ் கொடுத்தோம்னா சனி என்ற ஒரு கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறது அப்படின்னு தான் அந்த ஜாதகத்தினுடைய அவுட்புட் என்பது இருக்கும். மேலும் இந்த மே மாதத்தில் இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இந்த மாதத்தின் நடுவில் ராகு பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இனி கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் இது நாள் வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் இனி மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதையும் தவிர இதே மே மாதத்தில் சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசியில் உச்ச சுக்கிரன் மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதையும் தவிர புதன் என்ற கிரகம் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் மீன ராசியில் இருந்து பிறகு மேஷ ராசிக்கு வந்து இந்த மாதத்தின் கடைசியில் அவரும் ரிஷப ராசிக்கு வருகிறார். இந்த பக்கம் கும்பராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய, எதிர்முனையில் இது நாள் வரை கன்னி ராசியில் இருந்த இந்த கேது என்ற கிரகம் இனி சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு விதத்தில் பார்த்தால் இந்த மே மாதத்துக்குண்டான நிறைய பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நமக்கு என்ன மாற்றம், நமக்கு என்ன மாற்றம், நாம் ஒரு ஏற்றம் வருமா இல்லை எங்கேயாவது மிரண்டு போவோமா அப்படின்னு நிறைய பேர் தனித்தனியா என்னை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அனைவருக்கும் பலன் அளிக்கக்கூடிய விதத்தில் இந்த பதிவை நாங்கள் ஒட்டுமொத்தமாக தயாரித்துள்ளோம். எங்கே நமக்கு பிளஸ் பாயிண்ட் இருக்கிறது, எங்கே நாம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை இப்பொழுது துல்லியமாக ஒவ்வொரு ராசிக்குமாக நாம் காண்போம். முதலில் மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். மேஷ ராசிக்கு ஒரு விதத்தில் பார்த்தால் கொஞ்சம் நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து அவர்கள் கொஞ்சம் ஏமாந்து போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு வர வேண்டிய நிறைய விஷயங்கள், வருமானங்கள் இவரை நோக்கி வரவில்லை. இவர்களுக்கு யாராவது ஒருத்தங்க பணம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது கூட அவங்க பக்கத்துல வந்து ஏதாவது நமக்கு ஒரு பேமெண்ட்டோ ஏதோ ஒரு ஒர்க்கோ கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா கடைசி நேரத்துல சார் உங்களால முடிஞ்சா ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய மேஷராசிக்காரர்கள் எதிர்பார்த்தும் நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு நடக்காமல் போனது கடந்த ஒரு 3-4 மாசமா. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் இந்த குரு வக்கரம் அப்படிங்கிறதும் இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறதும் இவர்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பை கொடுத்தது. ஆனா இப்போ இவங்களுக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். ஏதோ கொஞ்சம் லாஸ் கொடுக்க போறது மாதிரி எல்லாருமே சொல்றாங்க.
மேஷராசியினுடைய உண்மையான நிலைமை என்ன? அதாவது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் என்ற கிரகம் இவர்களுக்கு 12ஆம் வீட்டில் நீசபங்க ராஜயோகம் அடைகிறது. மேலும் இவர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் என்ற கிரகம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் நீசம் அடைந்து இந்த செவ்வாய் என்ற கிரகமும் நீசபங்க ராஜயோகம் அடைகிறது. மேலும் இவர்களுக்கு 2-12 பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது. லாபஸ்தானத்தில் ராகு வர இருக்கிறது. வரிசையா பார்ப்போம். இப்போ 12ஆம் இடத்தில் சனி வருவது அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு விதத்தில் விரய சனி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், இவர்களுக்கு இது ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், இவர்களுக்கு இதை விட ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு அப்படிங்கிற கிரகம் 12ஆம் பாவத்தை விட்டு வெளியே போகிறது. ஸோ -20 + 80 அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா +60 அப்படின்னு நம்ம இதோடைய ரிசல்ட்டாக எடுத்துக்க முடியும். மேலும் இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி புதன் நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது இவர்கள் போகக்கூடிய இடத்துல எல்லாம் ஆரம்பத்திலேயே ஒரு வெற்றி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. சரி, இது கிடைக்காது, இது போயிடும், இது விட்டுறலாம்னு நினைச்சு இவங்க எப்போ வெளியில கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிறார்களோ அப்பொழுது இவர்களுக்கு அந்த வெற்றிங்கிறது கிடைக்கும். ராசியாதிபதி நீசபங்க ராஜயோகமும் இதேதான். அதாவது செவ்வாய் என்ற கிரகம் கடகத்தில் நீசமாகிறது. இங்கு கடகத்தின் அதிபதி சந்திரன் மேஷத்தில் இருப்பதனால் இது நீசபங்க ராஜயோகமாக வருகிறது. சோ இவர்கள் போகக்கூடிய வேலைகள் எல்லாம் ஓப்பனிங்ல ஒரு சின்ன ஸ்டார்டிங் ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும். நாளடைவில் இது சரியாகிவிடும். 2-12 பரிவர்த்தனை அப்படின்னா தனஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் பரிவர்த்தனையாக இருக்கிறது. அப்போ பணம் வரும், அதற்குண்டான செலவுகளும் கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த செலவுகளை நாம் ஆக்கப்பூர்வமான செலவுகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையும் தவிர மேஷராசிக்கு ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு எடுத்தோம்னா லாபஸ்தானம் பலம் பெறுகிறது. ஏன்னா இவங்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதனால் இவர்களுக்கு நிகரற்ற லாபம். இத்தனால நான் கடுமையா உழைச்சேன், அதுக்குண்டான ஒரு கூலி வரல, ஒரு லாபம் வரல, ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு லாபம் வரும். மேஷராசியை பொறுத்தவரை 11ஆம் இடம் லாபஸ்தானம் மட்டுமல்லாமல் பாதகஸ்தானமாக இருந்தாலும் இங்கு குரு ராகுவை பார்ப்பதனால் இந்த ராகுவோடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே கிளியர் ஆகி நிறைய பாசிட்டிவான அப்லிஃப்ட்மெண்ட் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலம் இவர்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி என்பது ஏற்படும், லாபம் வரும். குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, நான் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும், வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்தேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு பெட்டர்மெண்ட்டை எதிர்பார்க்கலாம்.
இவர்களுக்கு ராசியில் சூரியன் உச்சம். அப்போ இவர்களுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு மரியாதை எல்லாமே கிடைக்கும். இந்த சூரியன் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதனாலும் பூர்வீக ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதனாலும் இவர்களது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு இடம் விற்கணும், ஒரு பிரச்சனை தீர்க்கணும் போன்ற விஷயங்களில் சுபபலன் எதிர்பார்க்க முடியும். கிட்டத்தட்ட மே 15, 16 தேதிக்கு இந்த வைகாசி மாதம் என்பது தொடங்கும். இவர்களுக்கு சூரியன் என்பவர் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருப்பார். இங்கு சூரியன் குழந்தைகளை சுட்டி காட்டுவதனால் வயதை அனுசரித்து அது கல்வியாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், சுபகாரியங்களாக இருக்கலாம். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ், ஒரு அனுகூலமான பலன் என்பது அவரவர் வயதை அனுசரித்து நடக்கும். மேலும் சூரியன் காரகத்துவத்தில் பித்திருக்காரகத்துவமாக வருவதனால் இவர்களது தந்தைக்கும் ஒரு குட் நியூஸ், அது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், அல்லனா இவர்களுக்கு வரவேண்டிய அந்த பழைய பாக்கிகளாக வசூலாக வேண்டிய பேமெண்டாக இருக்கலாம். அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. மேலும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகம் இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் வருவதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஞானம் என்பது ஏற்படும். இருந்தாலும் இவர்கள் தங்களது குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கொள்ள வேண்டும். எங்கே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப் வருது, ஒரு கான்டாக்ட் வருது, அதன் மூலம் நம்ம குழந்தைகளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதா என்பதை மட்டும் இவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் புதுசா வாங்குறதாக இருந்தாலும் சரி, இல்லை இவர்கள் கட்ட வேண்டிய விஷயமாக இருந்தாலும் சரி, ராசியாதிபதி நீசம் என்பதனால் இந்த ஆவணம்னு சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸ், லீகல் டேர்ம்ஸ், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கிளியராக இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். இதையும் தவிர இவர்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய விரய சனி என்பவர் இவர்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்கள் கரெக்டாக இருக்கிறார்களா, இவர்களுக்கு தெரியாமல் ஏதாவது சின்ன சின்ன கோளாறு நடக்கிறதா, இந்த மூன்று விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாக பார்த்து கொண்டால் அதுவே போதுமானது. இந்த மே மாதம் உங்களுக்கு நிறைய அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. முடிந்தால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனி பகவானுக்கு நீங்கள் ஏதாவது அன்னதானமோ அபிஷேகமோ அலங்காரமோ அர்ச்சனையோ செய்து நலத்தீர்த்தத்தில் குளித்து நீராடி வருவது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இதையும் தவிர இங்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சொந்த வீட்டை பார்ப்பதனால் பாக்கியங்கள் என்பது ஏற்படும். இப்ப நமக்கு ஒரு பாக்கியம் ஏற்படுது அப்படின்னா என்ன, நமக்கு அதுக்கு உண்டான வருமானமும் ஒரு ப்ராஃபிட்டோ இருந்தா தானே பாக்கியம் ஏற்படும். யாரும் போய் பெருசா ஒரு கடனை வாங்கி ஒரு இன்டர்நேஷ்னல் டூர் போறதோ இல்லை ஒரு பெரிய ஒரு லக்ஸரி ப்ராப்பர்ட்டி வாங்குறதோ வாங்க மாட்டார்கள். ஸோ ஒரு பாக்கியம் என்பது ஏற்படும் அப்படின்னா அதுக்குண்டான ஒரு இருப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
இதையும் தவிர மேஷராசிக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்திற்கு குரு பார்வை ஏற்படுவதனால் கண்டிப்பாக திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் வியாபார கூட்டாளிகள் மூலம் இவர்களுக்கு அபிவிருத்தி என்பது ஏற்படும். இந்த மாதம் மேஷராசியை பொறுத்தவரை மேன்மையான மாதம். இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.